Hi friends, myself Kothanda Raman. என்னுடைய ஸ்கூல் எஜுகேஷன் டைம்லேருந்து two thousand two up to now twenty twenty five வரைக்கும் ஸ்கூலில் கற்றுக் கொடுத்த மாஸ்டர்ஸ் வந்து கராத்தே கற்றுக் கொடுத்து அதிலேருந்து அப்படியே கேரி பண்ணி இன்றைக்கி வரைக்கும் அந்த கராத்தே தற்காப்பு பயிற்சியை நானும் ப்ராக்டிஸ் பண்ணி மக்களுக்கும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம எடுத்திருக்கிற சாப்டர் என்ன அப்படின்னா, அனைவருக்கும் தற்காப்பு பயிற்சி. இப்போ நிறைய பேர் வந்து தன்னோட லைஃப் ஸ்டைலை அப்படியே சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ட்ராவல் பண்ணிவிட்டு அதிலேருந்து மறுபடியும் தற்காப்பு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே எசென்ஷியல். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே யாரையுமே வந்து நம்ம வந்து தவறான பார்வையில் கண்ணோட்டத்துலேயும் பார்க்கக்கூடாது. ஆனால் நம்மளுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்லை ஏதாவது ஒரு அட்டாக் நமக்கு வரும்போது அதை தடுக்க முடியாமல் பேனிக் ஆகாமல் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதில் தான் இந்த யூடியூப் சேனலில் தற்காப்பு பயிற்சி பற்றி நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் நம்ம சில பேசிக் இன்ட்ரொடக்ஷன் ஆஃப் கராட்டே நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். இப்போ நான் இந்த லெசனில் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, கராட்டே. இப்போ ப்ரூஸ்லி ஒரு மீட்டிங் ஒரு இதில் ப்ரெஸ் மீட்டில் ஒரு மாதிரி ஷேர் பண்ணும் போது அவர் சொன்னது என்னென்னா, karate is attack like iron bar and kung fu is attack like a iron chain. அதுதான் டிஃப்ரென்ஸு. ஆக மொத்தத்தில் தற்காப்பு அப்படின்றது வந்து நிறைய தற்காப்பு கலை இருக்குது. அதில் நம்ம கராட்டே எடுத்து அதோடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்ச குருமார்கள் நிறைய பேர் நமக்கு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து அதிலேருந்து நம்ம கற்றுக்கிட்டு நம்ம நிறைய மக்களுக்கு ஈஸியாக வீடுதோறும் போய் ஷேர் ஆகணும் அப்படின்ட்டு இந்த எஃபோர்ட் எடுத்துருக்குறோம். நம்ம சேனலில் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஆரவாரம் லக்ஸரி இல்லை அப்படின்னாலும் இன்ஃபர்மேஷன் கரெக்டாக வந்துடும். ஸோ வீக்லி ஒரு வீடியோஸ் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். Let us go to the subject. Karate is a self defence. எந்த ஒரு ஆயுதம் கையில் இல்லாதது. அதில் வந்து கையில் ஆயுதம் இல்லாமல் நம்ம தற்காப்பு பண்ணிக்கக்கூடிய ஒரு டெக்னிக்ஸை வந்து ஷேர் பண்ணக்கூடியது. டிஃபென்ஸ் அப்படின்னும் போது நம்ம நாட்டுக்கு டிஃபென்ஸு தேவை. தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸு வரும்போது நம்மக்கிட்ட த பலம் இருக்குதுன்னு காமிக்கணும். அதே போல் நம்ம உடலுக்கும் டிஃபென்ஸ் வேணும். அதில் டிஃபென்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய நம்மக்கிட்ட அட்டாக் பண்ண வரும்போது தான் நம்ம டிஃபென்ஸ் பண்ணணுமே தவிர, நம்மளுடைய பவர் இருக்குது நம்ம காமிக்கிறதுக்காக நம்ம போய் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதுதான் மெயின் தற்காப்பு பயிற்சியில். அதோடைய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படி சொல்ல வரேன்னா, நாவடக்கம். நம்ம வந்து தேவையில்லாமல் பேச்சை விடாமல் வாயை நம்ம அடக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பேசாமல் அனாவசியமான அடுத்தவங்க ஒருத்தர் இல்லாத போது அவங்களுடைய பற்றி நம்ம இன்னொருத்தர்கிட்ட பேசாமல் இருந்தாலே அதுவே பெரிய மாற்றங்க. நல்ல ஒரு கண்ட்ரோல், தேவையில்லாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. அது இல்லாமல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மெயின்டைன் பண்ணணும். பாடி ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணாமல் ஸ்டாமினா வராது. ஸ்டாமினா வராமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் சாப்பிட்ற உணவு, உடல் உடல் பாகு, நம்ம வந்து உடல் வந்து வீ கட் ஷேப்பில் இருக்கணும். சும்மா வந்து ஹெவி க உடம்பு கண்டிஷனை வச்சுக்கிட்டு நாம் நம்மளுடைய ஃபிட்னஸை ஃபாலோ பண்ண ரொம்ப கஷ்டம். ஸோ உணவு பழக்கத்தையும் மாற்றிக்கணும். ஸோ நாவடக்கமும் மெயின்டைன் பண்ணிவிட்டு, உடல் உ- உணவு பழக்கமும் மெயின்டைன் பண்ணிவிட்டு, நம்ம நம்ம லைஃப் ஸ்டைலில் நம்ம வேலையை நம்ம ஒழுங்காக பார்த்துட்டு, எந்த ஒரு தேவையில்லாத எண்ணங்களோ எண்ண ஓட்டங்களோ வச்சுக்காமல் ஒழுக்கமாக நம்ம போயிட்டு இருந்தாலே நிறைகுடமாயிடுவோம். அதுலேயே வந்து பிரச்சனைகள் எல்லாருமே அதே போல் இருந்தால் எக்ஸலண்ட்டாக இருக்கும் லைஃப் ஸ்டைல். வெரி சிம்பிள், நிறைகுடம் தழும்பாது. அதுதான் மெயின். ஸோ இப்போ இந்த வரைக்கும் முடிஞ்சாச்சு. இதுக்கு அப்புறமா ஒருத்தர் வேறு ஒரு கேரக்டர் நம்மளை தாக்க வருதுன்னா அது எந்தெந்த கேரக்டராக இருக்கும்? ஒன்று அனிமலாக இருக்கும், இல்லை ஹியூமனாக இருப்பாங்க. இப்போ அனிமல் வந்து நம்மளை தாக்குதுன்னா அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அதுக்கு நாம் யாருன்னு தெரியாது. அதோடைய குணாதிசயங்கள் அது வந்து ஒன்றுமே புரியாத ஒரு விஷயம். ஆனால் ஒரு ஹியூமன் வந்து நம்மளை தாக்குறாங்கன்னா அர்த்தம் இல்லாமல் இருக்காது. ஸோ அந்த அர்த்தம் இல்லைன்னா ஏதுன்னு நம்ம வந்து தெளிவு பண்ணிக்கணும். ஸோ அதே போல் நம்ம ஒரு கூட்டமாக நிற்கிறோம், ஒரு கூட்டமாக ஒரு கும்பலாக ஒரே இடத்துல ஒட்டி ஒட்டி நிற்கிற இடத்துல கொஞ்சம் ஒரு ஒரு மீட்ரு சர்க்கிளுக்கு அவேர்னஸ் ஜோன் மாதிரி நம்ம வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அதே போல் மக்கள் வந்து எதிர்க்க எதிர்க்க நின்று அட்டாக் வரும்போது எதிர் எதிர் நிற்கக்கூடாது, அப்படியே சைடு வந்துடணும். சைடு வந்து நீங்கள் அவரை அப்ரோச் பண்ணணும். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ பேசிக்ஸ் வந்து நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் ஒரே டைமில் சொன்னால் நல்லா இருக்காது. அதனால் லெசன் பை லெசனாக நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தற்காப்பு மெயின் என்னென்னா, இப்போ வந்து நம்மளுடைய மனசை கட்டுப்படுத்தினாலே பாதி பிரச்சனை ஒழிஞ்சுது. அதுதான் மெயின், அதுதான் இந்த சப்ஜெக்ட் மெயின் சப்ஜெக்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபிட்னஸ் எப்படி பண்ணணும், எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், எப்படி வந்து நம்ம நிற்கணும், எப்படி அப்ரோச் பண்ணணும், இதெல்லாமே நான் வந்து நெக்ஸ்ட் லெசனில் சொல்கிறேன். எல்லாருக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் பயன்படும்னு நினைக்கிறேன். ஹட்ஸ் ஆஃப் ஹாப்பி விஷஸ். வந்து பீஸ் ஆஃப் மைண்டோட நம்ம லைஃப்பை வந்து எல்லாருமே ஹாப்பியாக வாழணும். நல்ல ஒரு ஹியூமன் ரோல் மாடல் யார் அப்படின்னா, தன்னையும் கேர் எடுத்துக்கிட்டு அடுத்தவங்களும் கேர் எடுக்கிறவங்க தான் the best human role model. So எல்லாருமே ஹெல்த்தியாக நல்ல லைஃப் ஸ்டைல் ஹாப்பியாக வாழணுன்ட்டு நான் வாழ்த்துக்கிறேன். Thank you so much. Bye bye. Osh.